அருள்செல்வி. தலைப்புச் செய்திகள். காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் குடும்ப அரசியலை செய்து ஆதாயம் தேடுகின்றன. உத்தரப்பிரதேசம் பிரச்சாரத்தில் பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi குற்றச்சாட்டு. மக்களவைத் தேர்தல் புதிய அரசை அமைப்பதற்கு மட்டுமல்லாமல் அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தலாக திகழ்கிறது. ராகுல் காந்தி ட்வீட். நீதித்துறையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் பாஜக தலைவர்களின் தலையீடு உள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி கருத்து. இரண்டாம் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் முறைகேடு வழக்கு தீர்ப்பில் மாற்றம் செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு மனு தாக்கல். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம். பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். தங்கம் விலையில் திடீர் சரிவு. சவரனுக்கு ஆயிரத்து நூற்று அறுபது ரூபாய் குறைந்ததால் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி. விரிவான செய்திகள். காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் குடும்ப அரசியல் செய்து ஆதாயம் தேடுவதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இரண்டாவது கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி அங்கு தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அரசியல் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகரில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை எடுத்துரைத்தார். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு பல்வேறு பணிகளை தனது அரசு நிறைவேற்றியிருப்பதாகவும் இந்தியாவிலிருந்து அதிக அளவு முஸ்லிம்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். வறுமை, ஊழல் மற்றும் குடும்ப அரசியலை அகற்ற வேண்டியது முக்கியம் என்று குறிப்பிட்ட பிரதமர் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி போன்ற கட்சிகள் குடும்ப அரசியல் செய்து ஆதாயம் தேடுவதாகவும் குற்றம் சாட்டினார். நாட்டில் வாழும் சிறுபான்மையின மக்களின் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார மேம்பாடு குறித்த அக்கறை அவர்களுக்கு இல்லை என்றும் narendramodi குறிப்பிட்டார்.
लोग योगी जी की पहचान सिर्फ बुलडोजर से करते रहते हैं। मैं उनकी जरा आंखें खोलना चाहता हूं, उनकी आंखें खोलना चाहता हूं। उत्तर प्रदेश में आजादी के बाद जितना औद्योगिक विकास नहीं हुआ वो अकेले योगी जी के कालखंड में हुआ है।
वन डिस्ट्रिक्ट वन प्रोडक्ट का उनका मिशन आज पूरे देश में नई इज्जत बना रहा है। आपने सिर्फ बुलडोजर बुलडोजर की बातें कही, अगर विकास को नई ऊंचाइयों।
மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் வருகிற வெள்ளிக்கிழமை கேரளாவில் இருபது தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் பதிமூன்று தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இது தவிர உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் ஏழு தொகுதிகளுக்கும், அசாம் மற்றும் பீகார் மாநிலங்களில் தலா ஐந்து தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் தலா மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இது தவிர திரிபுரா, ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிக்கும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக நீடித்து வந்த தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் முடிவடைகிறது. எனவே பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தலைவர்கள் ஒரு பக்கம் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்க, மற்றொரு பக்கம் வேட்பாளர்கள் வீதி வீதியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார்கள். முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு உள்ளிட்டோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். சமூக சேவை, அறிவியல் ஆராய்ச்சி, கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு மத்திய அரசின் சார்பில் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பெறுவோரின் பட்டியல் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அதன்படி தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு பத்ம விபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழகத்தை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியத்திற்கு பத்ம விபூஷன் விருதை அவர் வழங்கினார். கோவையை சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர் பத்ரப்பனுக்கும் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் புதல் தலைமை பாத்திமா பீவிக்கு மறைவுக்கு பிந்தைய பத்மபூஷன் விருது, இதேபோல் மறைந்த தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்திற்கு மறைவுக்கு பிந்தைய பத்மபூஷன் விருது ஆகியவை அடுத்த விழாவில் வழங்கப்பட உள்ளது. விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜெய்சங்கர் மற்றும் மூத்த தலைவர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கேரள மக்கள் மாற்றத்திற்காக வாக்களிக்கும்படி மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான வி கே சிங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கேரள மாநிலத்தில் உள்ள இருபது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் ஓய்வடைவதையொட்டி அங்கு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். கேரள மாநிலம் அலுவாவில் பாஜக வேட்பாளர் கே ஏ உன்னிகிருஷ்ணனை ஆதரித்து மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான வி கே சிங் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கேரளாவில் நல்ல மாற்றங்கள் நேரிடுவதற்கு பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கும்படி கேட்டுக் கொண்டார். மாற்றங்களின் மூலம் கேரளாவின் அனைத்து துறைகளிலும் சாதகமான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வி கே சிங் வாகன பேரணி மூலமும் பிரச்சாரம் மேற்கொண்டார். மக்களவைத் தேர்தல் புதிய அரசை தேர்வு செய்வதற்கான தேர்தலாக மட்டுமல்லாமல் அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தலாக திகழ்வதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் சர்வாதிகாரியின் உண்மை முகம் மீண்டும் அம்பலமாகியிருப்பதாக கூறியுள்ளார். சட்ட மேதை அம்பேத்கர் அளித்த அரசியல் சாசனத்தை அழிக்க நினைப்பவர்களுக்கு மத்தியில் சரியான தலைவரை மக்கள் தேர்வு செய்ய வேண்டிய நேரம் இது எனவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். நீதித்துறையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் பாஜக தலைவர்களின் தலையீடு இருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் தலைவருமான மம்தா பானர்ஜி கருத்து தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கான தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஆசிரியர்களின் நியமனத்தை ரத்து செய்ததுடன் புதிதாக தேர்வு நடத்தி ஆசிரியர்களை தேர்வு செய்யுமாறு அம்மாநில பள்ளி பணியாளர் தேர்வாணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இந்த தீர்ப்பு சட்டவிரோதமானது என கூறியுள்ளார். நீதித்துறையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் பாஜக தலைவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர் பணியிழந்த ஆசிரியர்களின் பக்கம் மேற்கு வங்க அரசு துணை நிற்கும் என கூறியுள்ளார். இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். ஆசிரியர் நியமன முறைகேடு வழக்கில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சுயரூபம் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல பிரதேசத்தில் பிலாஸ்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் மேற்கு வங்க மாநில ஆசிரியர்கள் நியமன முறைகேடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. பணியிழக்கும் ஆசிரியர்களின் பக்கம் துணை நிற்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறியிருப்பது பற்றிய கேள்விக்கு அக்கட்சியின் சுயரூபம் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாக அவர் பதிலளித்தார். பணம் பெற்றுக்கொண்டு வேலைவாய்ப்பு அளித்ததாக எழுந்த புகார் தற்போது நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் அனுராக் சிங் தாக்கூர் கூறினார். காங்கிரஸ் கட்சியிடம் நாட்டின் வளர்ச்சிக்கான செயல் திட்டம் எதுவும் இல்லை எனவும் அனுராக் சிங் தாக்கூர் கூறினார்.
विपक्ष की एक बार फिर भ्रष्टाचार की पोल खुली है। कैसे जनता को ठगा, नकद के बदले नौकरी, ये आरोप ही नहीं अब ये सिद्ध भी हो गया है। ममता बनर्जी जी की सरकार के समय कैसे भर्ती घोटाला हुआ, लेकिन खामियाजा कितने लोगों को भुगतना पड़ा। लाखों लोगों के साथ भेदभाव हुआ, भ्रष्टाचार हुआ, भाई भतीजावाद हुआ और अब कोर्ट ने निर्णय दिया है कि पच्चीस हजार सात सौ तिरपन लोगों की उन नौकरियों को निरस्त किया जाए।
நாடு முழுவதும் இன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. அனுமன் ஜெயந்தியை ஒட்டி மத்திய பிரதேசத்தின் விதர்ஷாவில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை கொண்டு அனுமன் சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூரில் உள்ள பச்மட்டா அனுமன் கோவிலில் ஆயிரத்து நூறு கிலோ எடையிலான மிகப்பெரிய லட்டு தயாரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒடிசா மாநிலம் பூரி கடற்கரையில் பிரபல மணற்சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் மிகப்பெரிய அனுமன் மணற் சிற்பத்தை உருவாக்கியுள்ளார். கிரீடம் அணிந்து ஜொலிக்கும் இந்த அனுமன் சிலையை ஏராளமானோர் பார்த்து சென்றனர். அனுமன் ஜெயந்தியை ஒட்டி பிரதமர் narendramodi, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அகில இந்திய காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இரண்டாம் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் முறைகேடு வழக்கின் தீர்ப்பில் மாற்றம் செய்ய கோரி மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு இரண்டு ஜி எனப்படும் இரண்டாம் அலைக்கற்றையை ஏலம் விட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, திமுக மகளிரணி தலைவி கனிமொழி உள்ளிட்டோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் ஆ ராசா, கனிமொழி ஆகியோரை விடுவித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு ஜி வழக்கின் தீர்ப்பில் மாற்றம் செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் மத்திய சுகாதார அமைச்சகம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. எனவே சுட்டெரிக்கும் வெயிலை தவிர்க்கும் வகையில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை வெளியே செல்வதை தவிருங்கள். அடிக்கடி தண்ணீர் மற்றும் குளிர்ந்த பானங்களை அருந்துங்கள். வெளியே செல்லும் போது முடிந்த அளவு உடலை மூடியபடி இருப்பது நல்லது. தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே இருப்பது நல்லது. மது மற்றும் இறைச்சி உள்ளிட்ட உணவுகளை தவிர்ப்பது அவசியம் என மத்திய அரசின் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. செய்திகள் தொடர்கின்றன. திருப்பதி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வரப்பிரசாத் ராவிற்கு ஆதரவாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆந்திர மாநிலம் திருப்பதி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் வரப்பிரசாத் ராவ் போட்டியிடுகிறார். அவர் நேற்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது எல் முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வேன் மூலம் நடைபெற்ற பிரச்சாரத்தில் எல் முருகன் கலந்து கொண்டு வரப்பிரசாத் ராவிற்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கிருந்த அம்பேத்கர் சிலைக்கும் அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த பிரச்சாரத்தின் போது திருப்பதி நகர பாஜகவினர் திரளாக கலந்து கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் narendramodi பேசிய பேச்சு மிகவும் மோசமானது என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தோல்விக்கு அஞ்சி மோடி மத உணர்வுகளை தூண்டி வெறுப்பூட்டும் பேச்சை கையாண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் பேச்சை இந்திய தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் தேர்தல் ஆணையம் நடுநிலைமையை கைவிட்டது என்றும் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். பாஜகவின் திசை திருப்பும் யுக்திகள் குறித்து எதிர்க்கட்சிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முத்திரை நிகழ்ச்சியான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி இன்று அதிகாலை நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார். சித்திரை திருவிழாவுக்காக அழகர் மலையிலிருந்து நேற்று இரவு தல்லாக்குளம் வந்த கள்ளழகர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று காலை தல்லாக்குளம் கருப்பணசாமி கோவிலுக்கு வந்து தங்க குதிரையில் அமர்ந்தவாறே ஆயிரம் பொன் சப்பரத்தில் எழுந்தருளினார். அங்கிருந்து புறப்பட்ட கள்ளழகர் அதிகாலையில் ஆற்றை அடைந்தார். அங்கு லட்சக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா முழக்கத்திற்கு இடையே பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கினார்.
ஒரு படுகிறது. அவருடைய பெற்றோர்கள் எங்கிருந்தாலும் வந்து அந்த குழந்தையை பெற்றுச் செல்லுமாறு உங்களை.
உலக புகழ்பெற்ற இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை காண தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மதுரைக்கு வருகை தந்திருந்தனர். தீப்பந்தம் ஏந்தியும் தோலினால் செய்த பைகளில் தண்ணீரை நிரப்பி பீச்சி அடித்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழில்
எட்டா வானத்தில நட்சத்திர பூப்பறிப்போம், விட்டா ராக்கெட் ஏறி செவ்வாயில கிசடிப்போம். நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு நான்கு கில்லாடிகள்.
செய்திகள் தொடர்கின்றன. தொடர்வது விரைவுச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் ரஜௌரியில் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை அடையாளம் தெரியாத நபர்களால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து அந்த பகுதி உஷார்படுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரஜௌரி மாவட்டத்தில் குந்தாமேல் பகுதியில் நேற்று மாலை ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் ஒருவரை சுட்டுக் கொன்றனர். இதையடுத்து குந்தா கிராம பகுதியை சுற்றி பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் ரஜௌரி பகுதி முழுவதும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு தேரிலும் முறையே விநாயகர், முருகன், வள்ளி, தெய்வானை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அம்பாள், சண்டிகேஸ்வரர் தெய்வங்கள் வீற்றிருக்க தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். ஐந்து தேர்களும் முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த தேரோட்டத்தை காண அரிமளம் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பக்தர்களுக்கு ஆங்காங்கே அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மும்பையில் ஆறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான தங்கம் மற்றும் வைரங்களை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்து ஆறு பேரை கைது செய்தனர். மும்பை சுங்கத்துறையினர் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மேற்கொண்ட சோதனையில் நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆறு கிலோவிற்கும் அதிகமான தங்கமும் இரண்டு கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைரங்களும் பதுக்கி வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பாக வைரங்கள் நூடுல்ஸ் பாக்கெட்டில் பதுக்கி கொண்டு வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து தங்கம் வைரத்தை கடத்தியதாக நான்கு பேரை சுங்கத்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடம் மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
சித்திரை பௌர்ணமி திருவிழாவினை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் மஞ்சள் பட்டுடுத்தி குதிரை வாகனத்தில் அழகர் குடகனாற்றில் இறங்கினார். சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் சித்ரா பௌர்ணமி திருவிழா நேற்று தொடங்கியது. இன்று காலை தாடிக்கொம்பில் உள்ள குடகனாற்றில் தங்க குதிரை வாகனத்தில் மஞ்சள் பட்டுடுத்தி சப்பரத்தில் பக்தர்கள் தங்களது தோளில் சுமந்து ஆற்றில் இறங்கும் எதிர் சேவை நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் பதினெட்டாம் படித்துறை தெரிந்து இயற்கையான ஊற்று நீரில் அழகர் ஆற்றில் இறங்கியது மேலும் சிறப்பை கூட்டியது. ஒடிசாவில் கோடை வெயில் வாட்டி வதைப்பதால் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஒடிசாவில் கடந்த சில நாட்களாக இருபதற்கும் மேற்பட்ட பகுதிகளில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான வெப்பம் பதிவாகி வருகிறது. குறிப்பாக அதிகபட்சமாக நூற்று பன்னிரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெயில் சுட்டெரிக்கிறது. எனவே வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஒடிசாவில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. புத்தகங்கள் மனிதர்களை பயன்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகின்றன. உலக புத்தக தினத்தில் புத்தகம் படிப்பதன் முக்கியத்துவத்தை குறித்து விளக்கும் இந்த செய்தி தொகுப்பை காணலாம்.
மனிதனுக்கு உற்ற நண்பன் புத்தகம். இந்த நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர்கள் பலர் புத்தகங்கள் வாசித்து தங்களது அறிவை வளர்த்துள்ளனர். ஆளில்லா ஊருக்கு அழகு பாழ், நூலில்லா ஊருக்கு அறிவு பாழ் என்பது பழமொழி. அறிவே மனிதனின் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாகும். அறிவை பெருக்க நூல்களை ஆழமாக படிக்க வேண்டியது அவசியமாகும். சிந்தனைக்கு விருந்தாகும் அறிவை வளர்த்து கொள்ள பயணத்தின் போது உடன் பயணிப்போர் இருக்கிறார்களோ இல்லையோ, புத்தகம் ஒன்றை துணையாக எடுத்துக்கொண்டு செல்கின்றனர் அறிவாளிகள். மக்களின் அறிவு பசியை போக்க நூல்களை கற்பதற்காக பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அரசு மாவட்ட நூலகம், கிளை நூலகம், கிராம நூலகம் என நூலகங்களை அமைத்து வாசகர்களை ஊக்குவித்து வருகிறது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்கிறார் ஔவையார். ஆம், பரந்து விரிந்துள்ள இந்த உலகில் நாம் கற்றுத் தெரிந்துள்ளது சில விஷயங்கள் மட்டுமே. புத்தகம் வாசிக்கும் பழக்கம் மூளைக்கு ஒரு சிறந்த பயிற்சியாகும். புத்தகத்தில் வரும் கதாபாத்திரங்களின் பெயர்கள், நிகழ்வுகளை நினைவில் வைக்கும்போது நினைவாற்றல் மேலும் வலுப்படும். தொடர்ந்து புத்தகம் வாசிப்பதால் எழுத்தாற்றல், படைப்பாற்றல், சிந்தனை திறன் வளரும். புத்தகம் வாசிப்பு நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டுமின்றி மற்றவர்களின் வாழ்க்கைக்கும் உதவ பயன்படுவதாக கூறுகிறார் எண்பத்தி இரண்டு வயதிலும் கண்ணாடி அணியாமல் புத்தகம் வாசிக்கும் ஐயம்பெருமாள்.
படிக்கிறது வந்து நல்ல கருத்துக்களாக இருக்கும்போது நமக்கு அது பல வகையில் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எது இருந்தாலும் நம்ம அதை சொல்லி அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. ஆண்டவன் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுக்குறான், அந்த எண்ணத்தை கொடுக்குறான். அந்த எண்ணம் எப்படி வருது? இந்த மாதிரி புஸ்தகங்களையும் அதோட கருத்துக்களையும் படிக்கிறதா வருது. அந்த எண்ணத்தை அவன் நமக்கு வர்றதுனால அவன் ஒருத்தருக்கு சொல்கிறோம், அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது.
புத்தகம் வாசிப்பு நமது ஆளுமையை மாற்றிவிடும் என்று கூறுகிறார் சலூன் நூலகம் நடத்தி வரும் பொன் மாரியப்பன்.
புத்தகம் வாசித்தால் ஆளுமையை மாற்றிவிடும். இந்த புத்தக வாசிப்பினால என்ன ஆகும்னா பிரபஞ்சத்தோடு நாம இணையலாம். ஆஹ் மாண்புமிகு பாரத பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பேசுனதுல இருந்து அந்த நூறாவது நிகழ்ச்சிகளை நான் கலந்துக்கிட்டேன். குடியரசு தின நிகழ்வுலையும் நான் கலந்துக்கிட்டேன். இதெல்லாம் எனக்கு இந்த புத்தகம் வாசித்ததுனால கிடைத்த ஒரு அங்கீகாரம்.
புத்தகங்கள் வாசிக்க வேண்டும் என்பதில், அதன் மூலமாக அறிவு பெருகும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
இனி வருவது வணிக செய்திகள். பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் நூற்று இருபது புள்ளிகள் அதிகரித்து எழுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி இருபத்தி ஆறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக உள்ளது. தங்கம் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நூற்று அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. கிராமுக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தொடர்ந்து அதிகரித்து வந்த தங்கத்தின் விலையில் இன்று திடீர் சரிவு காணப்படுவது முதலீட்டாளர்களை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. தொடர்வது உலகச் செய்திகள். சீனாவின் தெற்கே உள்ள குங்யான் நகரில் பெய்த கனமழை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மக்களின் வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. காங்ஜாங் மாகாணத்தின் பல பகுதிகளில் வரலாறு காணாத மழை பதிவாகியுள்ளது. கோடை காலத்தில் பெய்துள்ள இந்த மழைப்பொழிவு காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் தாழ்வான பகுதிகள் அனைத்தும் நீரால் சூழப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இஸ்ரேல் தாக்குதலில் படுகாயமடைந்து உயிரிழந்த கர்ப்பிணி பெண்ணின் கருப்பையில் இருந்த குழந்தையை மருத்துவர்கள் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மூலம் மீட்டனர். காசா பகுதியைச் சேர்ந்த சப்ரின் அல் சஹானி என்ற கர்ப்பிணி முப்பது வார கருவை சுமந்திருந்தார். அவர் வசித்து வந்த வீடு அண்மையில் இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலில் உருக்குலைந்தது. இந்த தாக்குதலில் அந்த பெண்ணின் கணவர், மூன்று வயது மகள் ஆகியோர் உயிரிழந்தனர்.
சப்ரின் அல் சஹானி மட்டும் தலையில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு ரஃபா பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். படுகாயமடைந்த நிலையில் இருந்த அவர் உயிரிழக்கும் நிலையில் இருந்தார். இதையடுத்து அந்த பெண்ணின் கருவில் இருந்த குழந்தையை மருத்துவர்கள் பெரும் முயற்சிக்கு பின்னர் அறுவை சிகிச்சை மூலம் மீட்டனர். ஆனால் அதற்குள் அந்த பெண் மரணம் அடைந்து விட்டார். மருத்துவர்கள் குழந்தையை மட்டும் காப்பாற்றிவிட்டனர். இப்போது அந்த குழந்தையை அதன் பாட்டி வளர்ப்பதற்கு முன்வந்துள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் மனித உரிமை மீறலில் ஈடுபடுவதாக அமெரிக்கா கவலை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சார்பில் பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆண்டு ஆவணம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இஸ்ரேல் குறித்த நூற்று மூன்று பக்க ஆவணத்தில் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. பன்னிரண்டிற்கும் மேற்பட்ட மனித உரிமை மீறல் சம்பவம் நடைபெற்றுள்ளதாகவும், நீதிக்கு மாறான படுகொலைகள் நடைபெற்றதாகவும், துன்புறுத்தல்கள், சட்டவிரோத காவல், பாலியல் வன்முறைகள் போன்றவை நிகழ்ந்திருப்பதாகவும் அந்த ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான மோதல் காரணமாக இஸ்ரேல் மனித உரிமைகள் அந்தஸ்தில் பாதகமான விளைவுகள் நேரிட்டிருப்பதாகவும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இரு தரப்பிலுமே சட்டவிரோத படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளதாக ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நேற்றைய மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதைத் தொடர்ந்து விளையாடிய மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஒன்பது ரன் எடுத்தது. இதில் அதிகபட்சமாக திலக் வர்மா அறுபத்தி ஐந்து ரன் எடுத்தார். ராஜஸ்தான் அணியில் சந்தீப் சர்மா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து நூற்று எண்பது ரன் என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் அணி பதினெட்டு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இத்தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னையில் உள்ள எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் குடும்ப அரசியலை செய்து ஆதாயம் தேடுகின்றன. உத்தரப்பிரதேசம் பிரச்சாரத்தில் பாஜக தலைவரும் பிரதமருமான narendramodi குற்றச்சாட்டு. மக்களவைத் தேர்தல் புதிய அரசை அமைப்பதற்கு மட்டுமல்லாமல் அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தலாக திகழ்கிறது. ராகுல் காந்தி ட்வீட். நீதித்துறையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் பாஜக தலைவர்களின் தலையீடு உள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி கருத்து.
இரண்டாம் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் முறைகேடு வழக்கு தீர்ப்பில் மாற்றம் செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு மனு தாக்கல். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம். பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். தங்கம் விலையில் திடீர் சரிவு. சவரனுக்கு ஆயிரத்து நூற்று அறுபது ரூபாய் குறைந்ததால் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.